என்ன இன்னைக்கு ரெக்கார்டிங்லேயே ஏன் வந்தேங்கிற மாதிரி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு பேர் ஒன்றுத்துலையுமே இல்லைன்னா ஏன் அது இல்லைன்னு ரசர் தான் உங்கள்கிட்ட பேச சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. உடனே அவங்க சொன்னாங்க, பேர் இல்லையா, அது எப்படி உன் பேர் மாத்திரம் இல்லாம? அது எனக்கு தெரியாது, பேர் இல்லை அப்படின்னு. உடனே அவங்க சொன்னாங்க, நீ ராசி இல்லையா இருக்கும் உன் பேர், அதனாலதான். ஃபெல் and எல்லாரும் அது ஒரு பெரிய ஜோக்கா எடுத்துன்னு சிரிச்சாங்க.
ஜோக்கா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
That really felt, I felt very bad. உன் பேர் போட்டால் ராசி இல்லையா இருக்கும், அதனால தான் அந்த மாதிரி சொன்னேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பிளண்டா ஆள்காரங்க சொல்ல முடியுங்கிறது எல்லாமே எனக்கு வந்து அது it hurt ரொம்ப. அன்னைக்கு வந்து நிறைய I felt very hurt. என்னடாப்பா நம்மளுக்கு அந்த ராசி.
அப்பா கிட்ட ஷேர் பண்ணலையா வந்து ஐயா?
அப்பாட்ட நான் சொன்னேன், அப்பா வந்து சொன்னேன், யாரு டிசைட் பண்றது அதெல்லாம் பத்தி, இதுதான் உலகம், ஆள்க உண்மை பண்ண முடியாது, யாரு லக்கை பத்தி எல்லாம் டிசைட் பண்றது மனுஷன் கிடையாது அப்படின்னு சொல்லி. அது முடிஞ்சு ஒரு 1 வீக்ல திருப்பி ராஜார் என்னை கூப்பிட்டார். வந்து அந்த மொத பாட்டு தான் கிழக்கால கிளி சத்தம்.
ஓகே, நாட்டுப்புற பாட்டு.
அப்ப கஸ்தூரி ராஜா சார் இருந்தார். அப்புறம் கிழக்கால சத்தம். ஐ